கலியுகம் என்பது இருள் கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம். பொதுவா நோய் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு வருதுனாலே அது எதை பாதிக்குது? உடம்பை பாதிக்குது, மனசை பாதிக்குது, ரெண்டும் தான். தன்னுடைய உடம்புக்கு தேவையான உயிர் சக்தியை, இரத்த வெள்ளை அணுக்களை இயற்கையிலேயே அழிக்கக்கூடிய திறனை இந்த பகுதி செய்யும். அப்ப என்னன்னா, இந்த தென்மேற்கை நம்ம சரி பண்ணாம இருந்தா கண்டிப்பா அந்த வீட்டுல கேன்சர் தொற்று உறுதி.
அது ஏன் ஒருத்தரை பாதிக்குது சார்? எல்லாரும் தானே அந்த வீட்டுல இருக்காங்க.
யாருக்கு சந்திரன் நீச்சமாகி இருக்கிறதோ அவங்க தான் அந்த வீட்டுக்குள்ளேயே லாக் ஆகி உட்கார்ந்திருப்பாங்க. ஏன்னா மனமும் உடம்பும் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இருக்கும் இடம் விட்டு அசையவே மாட்டாங்க. அப்போ உடம்புல சரஞ்சீவியாக வாழ வைக்கிறதுக்கு நமக்கு இரு கிரகங்கள் உதவி செய்யுது. ஒன்னு செவ்வாய், இன்னும் ஒன்னு சுக்கிரன். புரியுதுங்களா? நம்ம சாப்பிட்ற மருந்திலிருந்து எல்லாமே ரத்தத்தில் சரியாக கலந்து அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஸோ கேன்சருக்கு உரிய கிரகம் ராகு கேது. அதை நீச்சப்படுத்தக்கூடிய செயல் சுக்கிரனிடத்தில் தான் இருக்கிறது. அப்போ உங்க வீட்டுல தென்கிழக்குல இருள் கிரகத்துடைய தொடர்பான கழிவு நீர் தொட்டி இல்லாமல் இருந்தாலே, கழிவறை இல்லாமல் இருந்தாலே நீங்க 100% நல்லா இருப்பீங்க. தாலி பாக்கியம் என்பது கணவனுக்கு மிகப்பெரிய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது இல்லையா? அவர் வைத்தியநாதனாக இருக்குதுன்னா அந்த அம்மா போட்டிருக்க தாலி தான் அதற்கு மிக முக்கியமான காரணம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இப்ப கொஞ்ச காலகட்டமா பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் புற்றுநோயால பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க, நிறைய பேர் இறக்கவும் செய்யறாங்க. இப்போ சமீப காலமா இது ஏன் இந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கு? அப்போ அன்னைக்கு செஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம், இல்ல அன்னைக்கு பண்ண ஏதோ ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம செய்யறதுக்கு மறந்து போனதன் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்த அளவிற்கு கேன்சர் அப்படிங்கிறது விரிவடைந்திருக்கு அப்படின்னே சொல்லணுங்க. அப்போ அது என்ன விஷயம்? அது எப்படி நாம இப்போ செய்ய ஆரம்பிக்கிறது? செஞ்சா நம்மளை பாதுகாத்துக்க முடியுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இப்போல்லாம் பாத்தீங்கன்னாக்க வீட்டுக்கு வீடு புற்றுநோய் அப்படிங்கிறது நுழைந்து இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை சார். பிராக்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு நிரம்பி வழியுது. இதற்கு காரணம் தான் என்ன? ரெண்டு விஷயம். ஒண்ணு, அன்னைக்கு செஞ்சதை இன்னைக்கு நம்ம மறந்துருக்கணும், இல்ல அன்னைக்கு செய்யக்கூடாதுன்னு வச்ச ஏதோ ஒரு விஷயத்தை இப்போ நாம செய்யணும். என்ன, எதனால இது வருது சார்?
நம்ம எப்போதுமே நம்மளுடைய பேட்டியினுடைய தொடக்கத்தில் ராகு கேதுவை நம்மளை போல வச்சு செஞ்சவங்க யாருமே இருக்க முடியாது.
ஆமா,
பொதுவாமா ஒரு மனிதன் செய்த கர்ம வினைகளை தாண்டி தினசரி வாழ்வியல்ல யதார்த்தமாகவே அதிகம் பாவத்தை செய்யக்கூடிய வாழ்வில் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பதுதான் கலியுகத்தின் நியதி. புரியுதுங்களா? கலியுகத்துல எந்த மனிதரும் புண்ணியம் செய்தவர் அல்ல. நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், ஏன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கடவுள் கூட இந்த நேரத்துல என்ன பண்ணாதுன்னா உடனடியாக நமக்கு நன்மையை தராது. காரணம் என்ன அப்படின்னா, கலியுகம் என்பது இருள் கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு நேர்மறையான விஷயத்துக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை விட எதிர்மறையான விஷயத்துக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரமே கலியுகத்தில் அதிகம் இருக்கும். ஆகையினால் நேர்மையானவர்களுக்கும் சிறந்த பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் கலியுகம் என்பது ஆபத்தான யுகமே. ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய போலிகளுக்கு கலியுகம் மிக சிறப்பான யுகம். பொதுவா ஒரு மிக முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, நீங்க கேட்டது புற்றுநோய். பொதுவா நோய் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு வருதுனாலே அது எதை பாதிக்குது? உடம்பை பாதிக்குது, மனசை பாதிக்குது, ரெண்டும் தான். அப்ப உடம்பையும் மனசையும் வளர்ப்பது எது அப்படின்னா உணவு. உடம்பையும் மனசையும் வளர்க்கிறது எது? உணவு.
உணவு.
ஏன்னா உணவுக்கு ஏற்றபடி உணர்வுகள் மாறும் என்பது யதார்த்தம். சொல்லுவாங்க தெரியுமா, காரமும் உப்பும் அதிகமா போட்டு சாப்பிடு, காரமும் உப்பும் கம்மியா சாப்பிட்றவங்களுக்கும் அதிகமா சாப்பிட்றவங்களுக்கும் உணர்வு நிலையிலே என்ன இருக்கும்? வித்தியாசம் இருக்கும். அப்போ ஒவ்வொருவருடைய உடலும் உணர்வுக்கு ஏற்ப உணவு முறை இருக்குது, உண்மைதானே? இன்னைக்கு ஒரு நோய்கள் எதை அறிவுறுத்துதுன்னா அந்த நோய் தீர்றதுக்கு உணவு முறையை தான் மருந்தா கொடுக்குறாங்க, ஆமாவா இல்லையா?
ஆமா.
அப்ப மனநோய்க்கும் மருந்து இருக்கிறது, உடல்ல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் செயல்படுறதுக்கு பூமியில நிறைய மருந்து பொருட்கள் உணவாகவே இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல புற்றுநோய் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னா, நம்ம உடம்புல நம்ம சாப்பிட்ற உணவு இருக்கு இல்லையா, அது இயற்கையிலேயே பாத்தீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களை அழிக்கக்கூடிய உணவுகளை கலியுகம் எளிதாக படைக்கிறது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அது மட்டும் அல்லாது துரித உணவுகள் அதிகமாகி விட்டது தான் இந்த புற்றுநோய்க்குரிய யதார்த்தம். இது எங்களுக்கு தெரியாதா, இதுதான் வருதுன்னு மக்கள் உடனே கேட்பாங்க. ஆனா மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். நம் மனமும் நம்ம உடம்பும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தா நம்மளை இருள் கிரகங்கள் என்னைக்குமே என்ன பண்ணாது, கண்டிப்பா தொந்தரவு செய்யாது. அப்ப மனசையும் உடம்பையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிற இடமே தென்மேற்கு பகுதி தான். புரியுதுங்களா? அப்போ ஒரு வாஸ்து அமைப்புப்படி, அதிலும் குறிப்பா பிரணவ வாஸ்துவின் முறைப்படி தெற்கு மேற்குல ரோடு இருந்தாலோ, தென்மேற்குல வீதி தாக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த வீதியினுடைய முடிவு தென்மேற்கில் இருந்தாலோ, தென்மேற்கு பிரதானமான மெயின் வாசல் இருந்தாலோ, தென்மேற்கில் பள்ளமோ போர்வெல்லோ கழிவறையோ இருந்தாலோ, கட்டாயமாக அவ்வீடு ராகுவினுடைய தாக்கத்தினால் தேவையற்ற உணவு முறைகளாலும், புரியுதுங்களா, தன்னுடைய உடம்புக்கு தேவையான உயிர் சக்தியை, இரத்த வெள்ளை அணுக்களை இயற்கையிலேயே அழிக்கக்கூடிய திறனை இந்த பகுதி செய்யும்.
அப்போ இந்த தென்மேற்கு பாதித்த வீட்டுல அரக்கர்களாக இருப்பவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள், ஆயுள் பெருகும். நல்லவர்களாக இருப்பவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். தென்மேற்குடைய பரிகாரமே என்ன சொல்லுவேன்னா, சாமி கும்பிடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, வாஸ்து தப்பா இருந்தா தென்மேற்குக்கு உடனே பூஜை பண்ணுவாங்க, அது தப்பு. நாத்திகனுடைய இடத்துல போயிட்டு ஆன்மீக விஷயத்தை பண்ணும் பொழுது அடி யாருக்கு விழும்? ஆன்மீகவாதிக்கு தான் விழும். அப்ப என்னன்னா, நாத்திகம் ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிற இடத்துல நம்ம ஆன்மீக விஷயத்தை பண்ணனா ராகு நம்மளை விழுங்கிடுவார். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப என்ன நம்ம இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கணும்னா, இந்த தென்மேற்கு பாதிப்பு இருக்காத அமைப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருமே கார்னர் சைட் கார்னர் சைட்டுன்னு இந்த வாஸ்துவையும் இடத்தையும் இருப்பிடத்தையும் பார்க்கவே மறுத்து விடுகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் கழிவுகள் இருந்தது தான், அது இயற்கையோட இயற்கையா மாறிச்சு. இன்னைக்குதான் வீட்டுக்கு வீடு ஒரு செப்டி டேங்க் போட்டாச்சு இல்ல, வீட்டுக்கு வீடு எல்லாமே தவறாயிடுச்சு இல்ல. இன்னைக்கு இந்த நோயோடவே வாழ வேண்டிய நிர்பந்தம். நான் தான் சொல்லிட்டேன், வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் என்பது ஹாஸ்பிட்டல் ரூம்னு சொல்லிட்டேன். அப்போ இந்த இடத்துல கேன்சர் வருவது என்ன யதார்த்தம் தானே. அப்போ ராகுகேதுவை வந்து உச்சப்படுத்தி அந்த கிரகம் உச்சமாகும் பொழுது ஒளிமிக்க கிரகங்கள் எல்லாமே என்ன ஆகுதுன்னா நீச்சம் அடையுது. அப்போ எங்கிருந்து நமக்கு அந்த கிரகத்தினுடைய தர்ம பலன் எல்லாம் நமக்கு கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்காது. அப்ப என்னன்னா, இந்த தென்மேற்கை வந்து நம்ம சரி பண்ணாம இருந்தா கண்டிப்பா அந்த வீட்டுல கேன்சர் தொற்று உறுதி.
அது ஏன் ஒருத்தரை பாதிக்குது சார்? எல்லாரும் தானே அந்த வீட்டுல இருக்காங்க.
அதாவதுமா, யாருடைய ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாகி இருக்கிறதோ, சந்திரன் அதிக இருள் கிரகத்தோட தொடர்பில் இருக்கிறதோ, அவர் தான் ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் பண்ணும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? ஒரு வீட்டுல 10 பேருக்கு 10 ஜாதகம் இருக்கும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி இருக்கும் இல்லையா? இப்ப சந்திரன் பலம் அடைந்தவர் ஏதோ ஒரு வழியில நல்ல உணவு, நல்ல தேடல், 10 பேருமே 10 விதமான கேரக்டரா இருப்பாங்க, 10 விதமான தொடர்புகள் இருக்கும். இதுல யாருக்கு சந்திரன் நீச்சமாகி இருக்கிறதோ அவங்க தான் அந்த வீட்டுக்குள்ளேயே லாக் ஆகி உட்கார்ந்திருப்பாங்க. ஏன்னா மனமும் உடம்பும் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இருக்கும் இடம் விட்டு அசையவே மாட்டாங்க. இப்ப சித்தர்கள், முனிவர்கள், உடம்பை அழித்தவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா குகைக்குள்ளதான் உட்கார்ந்திருப்பாங்க. அவங்க வேற எங்கேயுமே என்ன பண்ண மாட்டாங்க, போகவே மாட்டார்கள், உலகத்தை பார்க்கவே விரும்ப மாட்டார்கள். அதனாலதான் கண்ணை மூடி உயிரையும் ஆன்மாவையும் இறைவனோடு ஒடுங்க வைத்திருக்கிறார்கள். அப்ப என்னன்னா, சந்திரன் பலகீனம் அடைந்தவர்களுக்குத்தான் இந்த தன்மை தெரியும். ஆகையினால உடம்புல ரத்த சிவப்பணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய கிரகம் உள்ள இடத்துல நாம ராகு கேதுக்களை புகுத்துனா கன்ஃபார்ம் கேன்சர். அப்போ உடம்புல வந்து சிரஞ்சீவியாக வாழ வைக்கிறதுக்கு நமக்கு இரு கிரகங்கள் உதவி செய்யுது. ஒன்னு செவ்வாய், இன்னொன்னு சுக்கிரன். புரியுதுங்களா? அப்போ தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரியது, தெற்கு பகுதி என்பது செவ்வாய்க்கு உரியது, தென்மேற்கு என்பது செவ்வாய் உச்சத்தன்மைக்கு உரியது. இப்ப இந்த பகுதிகள் எல்லாத்திலையுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கழிவுநீர் தொட்டியோ பள்ளமோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா தவறான புரிதலோடு வீதி தாக்கமோ தென்மேற்கில் இருந்தால் கன்ஃபார்ம் இந்த வீட்டில் உள்ளவர்கள் தான் கேன்சரால அதிகமா என்ன பண்றாங்க, அவதிப்படுகிறார்கள். வெரி சிம்பிள், கேன்சருடைய யதார்த்தமே ரத்தத்துல வெள்ளை அணுக்கள் உற்பத்தி அதால பண்ண முடியல, அவ்வளவுதான் கேன்சர். அப்ப என்னன்னா ரத்தத்தில் வெள்ளை அணு உற்பத்தி தருவது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறைக்குட்பட்ட பகுதி தான். அவர் தான் சிரஞ்சீவிக்காரகன். உணவு முறையில மாற்றம் வந்ததால இந்த ஜென்மத்துல கலியுகத்துல யாருக்கு எப்ப வரும் எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா அதை தற்காத்து நம்ம நடந்துக்கணும்னா ஒரு வீட்டுல வாஸ்து என்பது மிக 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 முக்கியம். இந்த தென்மேற்கை சரி செஞ்சுக்கணும், இல்லைன்னா அந்த இடத்த விட்டே விலகி போயிடணும். அப்படி போனாதான் இந்த உடம்பும் மனசும் வேறு ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்ட் ஆகி நம்ம சாப்பிட்ற மருந்திலிருந்து எல்லாமே ரத்தத்தில் சரியாக கலந்து அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஸோ கேன்சருக்கு உரிய கிரகம் ராகு கேது. அதை நீச்சப்படுத்தக்கூடிய செயல் சுக்கிரனிடத்தில் தான் இருக்கிறது. ஸோ சுக்கிரனுக்குரிய இடத்தையோ தென்மேற்கையோ பாதிப்பில்லாமல் வீட்டில் வைத்திருந்தால் புற்றுநோயிலிருந்து தப்பிக்கலாம். இதற்குரிய இறை வழிபாடை மட்டும் சொல்லிடுற.
எஸ் சார், சுக்கிரன் குறித்தான இடம்னு சொன்னீங்க, அது எந்த இடம் அதையும் சொல்லிடுங்க.
தென்கிழக்கு.
தென்கிழக்கு. ஓகே,
தென்கிழக்கு தான் வந்து சிரஞ்சீவிக்குரிய இடம். அதுதான் அக்னி மூலை. நம்ம உடம்புல வந்து வெப்பத்தை பொறுத்து தான் உடல்நிலை வந்து சீரா இருக்கா இல்லையான்றதை முடிவு பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டாக்டர் பார்க்கறது மொதல் விஷயம் ஹீட் எப்படி இருக்குன்னு ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க. ஸோ இந்த வெப்பத்தை சொல்ற இடம் என்பது என்ன? தென்கிழக்கு தான்.
கிழக்கு
தென்கிழக்கு தான் சமைக்கும் இடம். இன்னைக்கும் எல்லா கோவில்களுமே மடப்பள்ளி தென்கிழக்குல தான் இருக்கும். அதுதான் பிரசாதம். இறைவன் இடத்துக்கு போகும்பொழுது அது அமிர்தமா மாறி நம்ம நோயை என்ன பண்ணுது, தீக்குது.
தீக்குது.
அப்போ உங்க வீட்டுல தென்கிழக்குல இருள் கிரகத்துடைய தொடர்பான கழிவு நீர் தொட்டி இல்லாமல் இருந்தாலே, கழிவறை இல்லாம இருந்தாலே நீங்க 100% நல்லா இருப்பீங்க.
ஓகே சார், ஆலய பரிகாரம்.
புரியுதுங்களா? ஆலயம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னாமா சுக்கிரனை வந்து அதிகமாக வலுப்படுத்தி கொடுக்கக்கூடிய உடம்பையும் மனசையும் தேற்றக்கூடிய இடமாக ஒண்ணு இருக்கிறது. ஒரே ஒரு இடம், வைத்தீஸ்வரன் கோவில். இந்த வைத்தீஸ்வரன் கோவில்ல வைத்தியநாத சுவாமியாகவே இறைவன் அருள் புரிகிறார். இது குறிப்பா முருகனுக்கு இருக்கக்கூடிய விசேஷமான திருத்தலம். நான் சொன்ன செவ்வாய் அங்க வந்துட்டாரா, அம்பாள் வந்து வைத்தியநாத சுவாமியா வந்துட்டாரா, அங்க இருக்கக்கூடிய அம்பிகை பெயர் தையல் நாயகி. எப்போதுமே அந்த ஊர் பக்கம் இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, தையல் நாயகி தாலி போல உனக்கு நிலைத்திருக்கணும்னு ஒரு பெண்ணை அந்த ஊர்ல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆசீர்வாதம் செய்வார்கள். அப்போ தாலி பாக்கியம் என்பது கணவனுக்கு மிகப்பெரிய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது இல்லையா? அவர் வைத்தியநாதனாக இருக்குதுன்னா அந்த அம்மா போட்டிருக்க தாலி தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். ஆகையினால் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சதய நட்சத்திரத்திலேயோ ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ நாம் சென்று விபூதி அபிஷேகம் செய்து அந்த விபூதியை சுத்தமான தேன் குழைத்து காலையில் வெறும் வயிற்றில் உண்ண நோயிலிருந்து படிப்படியாக நிவாரணம் பெறலாம். இதை பண்ணாவே போதும். அங்க வைத்தியநாத சுவாமிக்குன்னு பதிகம் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய முருகனுக்கு திருப்புகழ் இருக்கு, அதை கேட்டுட்டு இருந்தாலே போதுமானதுமா.
அங்க அந்த விபூதியில வந்து உருண்டை உருண்டையா ஒண்ணு கொடுப்பாங்க இல்லையா?
எஸ், அது என்னன்னா வைத்தியநாதன் யாரு? வெறும் சிம்பிள், உடம்பையும் மனசையும் தேற்றக்கூடியவர். ஏன்னா அங்க வந்து செவ்வாய்க்குரிய முழுமையான கதிர்வீச்சு அங்க இருக்குது எங்க வைத்தீஸ்வரன் கோவில்ல. அப்போ செவ்வாய் தான் ரத்த வெள்ளை அணுக்கள் சிவப்பணுக்கள் எல்லாத்துக்குமே உரியவர் இல்லையா? அங்க இருக்கிற முருகன் தானே அதை மாத்தணும். அப்ப என்னன்னா அந்த கோவிலுக்கு போகும் பொழுது நிச்சயமா நம்ம உடம்புல எல்லா ஒளிமிக்க கிரகங்களும் வலுவாகிவிடும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
அற்புதம் சார். அதாவது கேன்சர் வந்து எல்லா வீட்லயுமே வந்து இருக்குதான், யாராவது ஒருத்தர் நல்லா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை வந்து நினைச்சு நினைச்சு நம்ம வந்து இதனால வருமோ அதனால வருமோ அது எப்படி சரி பண்ணுறது?
ஆக்சுவலி பிரெஸ்ட் கேன்சர் வரதே வந்து தாய்ப்பால் சுரக்காததுனால தான். யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கும் பொழுது தாய்ப்பால் சுரக்கவில்லையோ, இது பயப்படுற விஷயம் இல்லை, நான் யதார்த்தத்தும் சொல்லியே ஆகணும்.
ஆமா
என்னைக்கு ஆப்ரேஷன் ராகு கேது வந்ததோ அன்னைக்கே தாய்ப்பால் சுரக்கிறது கெட்டு போச்சு. தாய்ப்பால் சுரக்கலைனாலே கண்டிப்பா பிரெஸ்ட் கேன்சருக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
இருக்கு.
அதனால பெண்கள் உணவு முறையாலும் உடற்பயிற்சியாலும் சுகப்பிரசவத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் இதற்கு சிறந்த தீர்வு.
அற்புதம் சார். அனைத்து பெண்களுக்கும் மிகவும் பயன் தரக்கூடிய அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போடு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.